இஷாரா செவ்வந்திக்கு தப்ப உதவிய படகு கைப்பற்றப்பட்டது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிரடி நடவடிக்கை. சுவிஸ் புகலிடம் கோருவோருக்கான புதிய சட்டம். ஐரோப்பாவில் சிக்கியுள்ள மற்றுமொரு இலங்கையின் முக்கிய பாதாள உலக குழு தலைவர். கெஹல் பத்ரே பத்மே மீதான நீதிமன்ற உத்தரவாதம் நீடிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை. இஷாரா செவ்வந்திக்கு உதவியவர்களுக்கும் பிரதான துப்பாக்கிதாரிக்கும் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. படுகொலை செய்யப்பட்ட ஐம்பது பொதுமக்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல். பருத்தித்துறை நவீன சந்தை கட்டிட தொகுதிக்கு மரக்கறி சந்தையை இடமாற்ற வேண்டும். பருத்தித்துறை நகரசபை தவிசாளரிடம் மகஜர் கையளிப்பு. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்த வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி என்பவரை சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய படகு மற்றும் அதன் படகோட்டியை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிரடியாக கைது செய்துள்ளது. படகோட்டி மைத்துனர் அளித்த வாக்குமூலம். கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள செவ்வந்தியின் சகா மற்றும் கடத்தலுக்கு உதவிய படகோட்டியின் மைத்துனருமான ஆனந்தன் என்பவரிடம் நடாத்தப்பட்ட தீவிர விசாரணைகளை அடுத்தே இந்த முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனந்தன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தப்பித்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட முக்கிய ஆதாரம் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடந்த கைது. போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குற்றச்சாட்டுகளின் கீழ் தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாண பகுதி வழியாக கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக தகவல் வெளியானது. இந்த சட்டவிரோத தப்பித்தலுக்கு உதவிய படகை அடையாளம் கண்ட கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் யாழ்ப்பாணத்தில் வைத்து அதனை பறிமுதல் செய்தனர். படகை செலுத்திச் சென்று செவ்வந்தியை இந்தியா எல்லைக்கு அருகில் கொண்டு சேர்த்த படகோட்டியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான படகோட்டி ஆனந்தனின் மைத்துனர் என்பதும் அவர்கள் இருவரும் நீண்ட காலமாக பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வந்ததும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள முழு கடத்தல் மற்றும் பாதாள உலக வலையமைப்பையும் வெளிக்கொண்டு வர படகோட்டியிடம் மேலும் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள ஏனைய பாதாள உலக குழு தலைவர்களுடன் இஷாரா செவ்வந்திக்கு உள்ள தொடர்புகள் குறித்தும் ஆழமான விசாரணைகள் நடத்தப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோர் வெளிநாடுகளுக்கு செல்வதை கணிசமாக கட்டுப்படுத்த மத்திய ஆணையம் திட்டமிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோரும் நடைமுறைக்கு உட்பட்டவர்கள் அல்லது தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் பொதுவாக இனி நாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் நாடுகளுக்கு கூட அவர்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தெளிவாக வரையறுக்கப்பட்ட விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மட்டுமே இடம்பெயர்வுக்கான அரசு செயலகம் அனுமதி வழங்கும். மத்திய ஆணையம் புதன்கிழமை அறிவித்துள்ள விதிமுறைகளில் பல திருத்தங்களுக்கான ஆலோசனை செயல்முறையை திறந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்ட தேவைகளை செயல்படுத்துவதே இதன் நோக்கம். உக்ரைனில் இருந்து வரும் அகதிகளுக்கான எஸ் பாதுகாப்பு நிலை முதன் முதலில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் செயல்படுத்தப்பட்டதால் வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தில் தொடர்புடைய விதிகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. எஸ் பாதுகாப்பு அந்தஸ்து கொண்ட உக்ரைனியர்கள் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இந்த விதிவிலக்கு ஏ ஐ ஜி மற்றும் புகலிடம் சட்டத்தில் வெளிப்படையாக பொறிக்கப்படும் மற்றும் எஸ் பாதுகாப்பு நிலை நடைமுறையில் இருக்கும் வரை பொருந்தும். மற்ற அனைத்து நபர்களுக்கும் வரம்பு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. மற்ற அனைத்து குழுக்களுக்கும் பெடரல் ஆணையம் நடவடிக்கைக்கான வரம்பை தெளிவாக கட்டுப்படுத்த விரும்புகிறது. அதன்படி நிரந்தரமாக சொந்த நாடு திரும்புவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே பூர்வீக நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படும். எதிர்காலத்தில் மூன்றாம் நாடுகளில் தங்குவதற்கும் குடும்ப உறுப்பினர்களின் கடுமையான நோய் போன்ற கட்டாய தனிப்பட்ட காரணங்கள் தேவைப்படும். திருத்தங்கள் குறித்த ஆலோசனை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஐந்து வரை நீடிக்கும். அதன் பிறகு விதிமுறைகளின் இறுதி பதிப்பை பெடரல் ஆணையம் முடிவு செய்யும். ரஷ்ய பாதுகாப்பு பிரிவின் காவலில் உள்ள பாதாள உலக குற்றவாளியான ரோட்டும்ப அமிலவுக்கு எதிராக தற்போது ரஷ்ய நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை ரோட்டும்ப இலங்கைக்கு நாடு கடத்தப்பட மாட்டார் என மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இன்டர்போல் சிவப்பு அறிவிப்பை தொடர்ந்து குடியேற்ற சட்டங்களை மீறி ரஷ்யாவுக்குள் நுழைந்த நிலையில் மார்ச் மாதம் ரோட்டும்பு கைது செய்யப்பட்டார். பாதாள உலக குழு தலைவர் ரோட்டும்பு அமிலவை ரஷ்ய பாதுகாப்பு படையினர் கைது செய்ததாக இன்டர்போல் மூலம் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ரோட்டும்ப கைது செய்யப்பட்ட போது மேலும் பலர் அங்கிருந்த போதிலும் அவர்கள் குறித்து இலங்கைக்கு எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. நாட்டின் குடியேற்ற சட்டங்களை மீறியதற்காக ரோட்டும்ப அமில தற்போது ரஷ்ய நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த வழக்கு அடுத்த மாதம் மீண்டும் விசாரிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் ரோட்டும்ப அமிலவை நாட்டுக்கு அழைத்து வரும் செயல்முறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான அனைத்து ஆவணங்களும் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெஹல் பதரே பத்மே என்பவரை விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வேறு பிரதேசங்களுக்கு கொண்டு செல்வதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவாதத்தை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. போலீஸ் தடுப்பு காவலில் இருக்கும் போது கெஹல் பத்ரை பத்மேவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல முடியாது என உத்தரவிடுமாறு கோரி கெஹல் பத்ரமே கெஹல் பத்ர பத்மேவின் தாயாரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கெஹல் பத்ர பத்மே மீதான நீதிமன்ற உத்தரவாதம் டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷியா போலீசாரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது கெஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துர நிலங்க உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தியை நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவிய இரண்டு பெண்கள் உட்பட நால்வரையும் பிரதான துப்பாக்கிதாரியையும் நவம்பர் மாதம் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சட்டத்தரணிகள் போன்று வேடமணிந்து நீதிமன்றத்துக்குள் நுழைந்த பிரதான துப்பாக்கிதாரி மற்றும் இஷாரா செவ்வந்தி ஆகிய இருவரே கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்துக்குள் நுழைந்த பிரதான துப்பாக்கிதாரி போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவின் கீழ் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி கைது செய்யப்பட்ட நிலையில் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தியுடன் கம்பஹா பபா, ஜே கே பாய் உட்பட மேலும் பலர் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல அவருக்கு உதவி செய்த இரண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து நவம்பர் மாதம் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய ஆக்கிரமிப்பு படையினால் யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியில் தஞ்சம் அடைந்திருந்த பொழுது இந்திய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஐம்பது பொதுமக்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி வெளிவாசலில் இடம்பெற்றது. இதனை கொக்குவில் படுகொலை நினைவேந்தல் குழு ஏற்பாடு செய்திருந்தது. பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தி அதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களுக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று திகதிகளில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை, கொக்குவில் பிரம்படி, கோண்டாவில் கொக்குவில் இந்து கல்லூரி வளாகம் ஆகிய இடங்களில் இந்திய இராணுவம் பொதுமக்களை படுகொலை செய்தது.
ஆ இல்லை, இப்படி ரெண்டு மணி அப்படி வர சொல்லுங்க.
இதுக்கான விசாரணைகள் என்றும் நடைபெறவில்லை. நாங்கள் இந்த விசாரணைகளை கோருகின்றோம். மீண்டும் மீண்டும் இந்திய ராணுவம் நடத்திய அனைத்து படுகொலைகளுக்கும் இந்த விசாரணை நிச்சயமாக வேண்டும். ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும். பாதிக்கப்பட்ட உயிரிழந்த உறவுகள் அத்தனை சார்பில் நாங்கள் ஒரு நினைவேந்தல் நிகழ்வுகளின் போது நாங்கள் கேட்டுக்கொள்வது அதைத்தான். இன்று வல்லடித்துறையிலே ஒரு விசாரணை நடைபெற்று அறிக்கைகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு சர்வதேச நீதிக்கான ஒரு விசாரணை கமிஷன் முன் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் கேட்டு முன்னை நாள் தவிசாளராக இருந்த ஆனந்தராஜ் அவர்கள் ஒரு தாக்கல் அறிக்கையை சுமந்திரன் அவர்களிடம் கையளித்துள்ளார்கள். இதே போல இங்கே சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களை இங்கு சாட்சியாக இருக்கின்ற அம்மணி அவர்கள் சொல்லுகின்றார், நாங்களும் அதை அறிந்திருந்தோம். இந்த உடலங்களை எல்லாம் கரும்பலகையிலே போட்டு அதன் மூலம் தூக்கி வந்து பெரிய பாரிய குழிகளை வெட்டி அதனிலே புதைத்தார்கள். இதிலே நாற்பத்தி ஆறு உடலங்கள் புதைக்கப்பட்டதாக அறிக்கையை தெரிவிக்கின்றன. இதை நிச்சயமாக என்றும் பாதிக்கப்பட்ட உறவுகள் ஒன்று சேர்ந்து ஒரு மனு தாக்கலை செய்து செய்து அந்த உயிரற்ற சடலங்களையோ அல்ல எலும்புகளையோ எடுப்பார்களாக இருந்தால் இந்திய இராணுவம் செய்த படுகொலைகளை உறுதிப்படுத்த முடியும். ஈமக்கிரிகளை செய்ய விடாது கூட உறவுகளை தடுத்து நிறுத்தி எப்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே தீராந்திகளை போட்டு அந்த எண்பத்தி ஐந்து உடலங்களை எரித்தார்களோ அதே போல இங்கே நாற்பத்தி ஆறு உடலங்களை போட்டாட்ட ஒரு வரலாற்று மிகவும் சோகம் தெரிந்த தெரிந்த ஒரு வரலாறு இங்கே நடந்து இன்று முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்றோ ஒரு நாளைக்கு இது இதற்கான விசாரணை, இதற்கான நீதிகளை வெளிக்கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எதிர்கால சந்ததியினர் இந்த நிகழ்வுகள் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை இன்றைய தலைமுறை கடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த தலைமுறையில இதற்கான நீதி விசாரணை நடைபெறும். அந்த நீதிக்கு முன்னாலே எல்லோரும் தலைகுனிந்து நிற்பார்கள். வெக்கி தலகுனிய வேண்டிய இந்திய இராணுவம் நடத்திய ஒரு போர்க்குற்றம் என்பதை மிக தெளிவாக இந்த இடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ஆத்மா சாந்தியடைய வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், விசாரணை கிடைக்க வேண்டும். நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்கள் விடுதலையை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆத்மாக்கள் எங்களுக்கு
பருத்தித்துறை நவீன சந்தை பருத்தித்துறை நவீன சந்தை கட்டட தொகுதிக்கு மரக்கறி சந்தையை இடமாற்ற வேண்டும். பருத்தித்துறை நகரசபை தவிசாளரிடம் மகஜர் கையளிப்பு. பருத்தித்துறை மரக்கறி சந்தையினை இடமாற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு பேரணியாக சென்று பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் Vincent D Paul Douglas Paul மற்றும் செயலாளர் தாரணி கஜரூபன் ஆகியோரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டது. பருத்தித்துறை நவீன சந்தை கட்டட தொகுதிக்கு முன்பாக இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது பங்கேற்ற வர்த்தகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோரிடம் கையெழுத்து பெறப்பட்டு ஒன்பது மணியளவில் பேரணியாக புறப்பட்டு பருத்தித்துறை நகர சபையை சென்றடைந்து கோஷங்கள் எழுப்பி போராட்டம் இடம்பெற்றது. தொடர்ந்து காலை பத்து மணியளவில் பருத்தித்துறை வர்த்தக சங்க பிரதிநிதிகளால் நகரசபை தவிசாளரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டது. கவனஈர்ப்பு போராட்டத்தில் வர்த்தகர்கள், பருத்தித்துறை நகர் முச்சக்கர வண்டி சேவை சங்கத்தினர், மரக்கறி வியாபாரிகள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருந்தனர். செயலாளர் வெளியே வர மறுத்த நிலையில் நகரசபை வாயலில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டதுடன் மரக்கறி வியாபாரி ஒருவர் செயலாளர் வெளியே வந்த மக்களை சந்தி செயலாளர் வெளியே வந்து மக்களை சந்திக்காவிட்டால் தீக்குளிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்து செயலாளர் வெளியே வந்து தவிசாளருடன் இணைந்து மகஜரினை பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னெடுப்பதோடு தொடர்ந்தும் இந்த
அவரத்தை பார்த்து அவரத்தை பார்த்து ஆ சரி வை வா.